வணக்கம் மக்களே, உங்கள் Seruthur Meenavan. இப்போ என்ன பண்ணிகிட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம போட்டடியை வந்தோம். நம்ம போட்டடியை வந்தப்போ பார்த்தீங்கன்னா இன்ஜினுக்கு ஆயில் மாற்றிட்டு இருந்தோம். ஆயில் மாற்றிட்டு இருந்தப்போ நம்ம அண்ணன் வந்து தூண்டில் போட்டு சாலா மீன் அப்புறம் மடவா மீன் இந்த ரெண்டு மீனையுமே பிடிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கு என்னென்ன பயன்படுத்தி மீன் பிடிக்கிறாங்கன்னு பார்ப்போம். நம்மளும் ஏற்கனவே மீன் பிடிச்சிருக்கோம். ஆனால் அவங்க ஒரு டிஃப்ரெண்ட்டாக மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க. அவங்கள எப்படி பிடிக்கிறாங்க அப்படின்ற காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா மைதா மாவு மட்டும் கிட்டத்தட்ட ஒரு 5 கிலோ வாங்கிட்டு வந்துருக்காங்க. ஒரு 6 கிலோ 5 கிலோ வாங்கிட்டு வந்துடுறாங்க. அப்புறம் மேரி பிஸ்கட்டு, இந்த பிஸ்கட் பாக்கெட் வாங்கி வச்சுருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம டீ பிஸ்கட்டு சாப்பிட்டாலும் ஆனால் காலை உணவுக்கு வந்து மைதா மாவும் இந்த பிஸ்கட்டும் கொடுக்கணும். அப்போ தான் வந்து அந்த மீன் வந்து பிடிக்கும். இப்போ இதை கலந்து இதை மாதிரி தண்ணியில் ஓரமாக அந்த இடத்துல போட்டு வச்சுருக்கறனால அதை வந்து மீன் கூட்டம் வந்து அப்படியே சாப்பிட வர்றதுனால அப்போ நம்ம இரைய கோர்த்து இதில் போடுறாங்க. போடக்குள்ள இந்த சாலா மீன் மாட்டுது. ஒரு சாலா மீன் மாட்டுது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று சாலா மீன் மாட்டிகிட்டே இருக்குது. நல்ல சைஸ் உள்ளது, ஒரு 100 கிராமு 200 கிராமு அந்த மாதிரி சைஸில் உள்ளது. பெரிய பெரிய சாலா மீனும் பிடிச்சி போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 4 கிலோ 3 கிலோ அளவுக்கு இருக்கும். அப்படியே போட்டு போட்டு மீன் பிடிப்பாங்க. அது எப்படி பிடிக்கிறாங்கன்னு பாருங்களேன். இப்போ மைதா மாவை இந்த மாதிரி தூண்டிலில் மாட்டுறாங்க. மாட்டிட்டு அதுக்கும் கீழே உள்ள 3 தூண்டி இருக்குது, அதுக்கு மேலே ஒரு தூண்டி இருக்குது. அப்படியே போட்ட உடனே உடனே மாட்டிக்குது. அப்படியே போட்ட உடனே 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 பிடிச்சிட்டு இருக்காங்க.
நீ ஏதாவது வேஸ்ட் துணி ஏதாவது இருந்தா போதும்.
இந்த மாதிரியே வரிசலாக ஒன்று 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 மாட்டிக்கிட்டே இருக்குது. பார்த்தீங்கன்னா நம்ம போட்டில் உட்காந்து போட்டுட்ருக்காங்க. போட்டு எவ்வளோ சூப்பராக தெரியுது பாருங்களேன். கிளைமேட் வேறு மாதிரி இருக்குது, நல்ல கிளைமேட்டு. அதில் ஒரு சாலா மீன் மேலே மேய்ஞ்சிக்கிட்டே நிற்கிது. இதுதான் உங்களுக்கு பார்க்குறப்ப தெரியும், அப்படியே மேய்ஞ்சிட்டு இருக்கு பாருங்க. ஒரே ஒரு சாலா மீன் மட்டும் மேலே வந்து மேய்ஞ்சிட்டு இருக்கு. இப்போ அண்ணன் அப்படியே அழகாக போட்டுட்ருக்காங்க. இந்த வியூவில் செம்மையாக இருக்குது, பார்க்குறதே வேறு லெவலில் இருக்குது. அப்படியே மைதா மாவை எடுத்து எடுத்து அது அந்த டப்பாவிலேருந்து எடுத்து அப்படியே கோர்த்து கோர்த்து அப்படியே போட்டுகிட்டே இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு இங்கே வந்து அவங்க மீன் பிடிச்சது வந்து ஒரு ஒரு மணி நேரம் பிடிச்ச மீன் எல்லாமே. ஒரு மணி நேரத்தில் இப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு 4 கிலோ 5 கிலோ அந்த அளவில் மீன் பிடிச்சி வச்சுருக்காங்க. இது எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் சின்ன பாலத்துக்கும் பக்கத்தில் மீன் தளம் இருக்கும். மீன் தளத்துக்கும் பக்கத்தில் தான் இந்த மாதிரி மீன் பிடிச்சிட்டு இருப்பாங்க. இங்கே மட்டும் கிடையாது, ஒவ்வொரு போட்லேயுமே இங்கேருந்து தூரத்தில் அந்த போட்டில் ஒருத்தவங்க தூண்டி போட்டுட்டு இருக்காங்க, அதுக்கு அந்தாண்ட போட்லேயும் தூண்டி போட்டுட்டு இருக்காங்க. அங்கேயும் ஒன்று ஒன்று மீன் பிடிச்சிட்டே இருப்பாங்க. இப்போ நம்ம ஊர் போட்டு எல்லாம் தொழிலுக்கு போயிட்டு ஒரு பக்கம் மீன் பிடிச்சிட்டு அப்படியே கரை வந்துட்டு இருக்காங்க. இது நம்ம ஆர்கே மாதா போட்டு.
அப்படியே ஒரு பக்கம் மீன் பிடிச்சிட்டு அப்படியே போயிட்டுருக்காங்க. இப்போ அயில மீன் தொழிலுக்கு போனதுனால கொஞ்சம் கொஞ்சம் மீன் எல்லாருக்கும் கிடச்சிட்ருக்கு. அதனால் தொழிலுக்கு போயிட்டு ரிட்டன் கரையை போயிட்டுருக்காங்க. அதாவது மீன் தளத்துக்கு போய் மீன் விற்க போயிட்டுருக்காங்க. அடுத்த மீன் எவ்வளோ அழகாக கம்பை தூக்கி கழுத்தில் வச்சுட்டு அழகாக பேத்துட்டு அப்படியே இறைய கொத்துட்டு அப்படியே போட்டுட்ருக்காங்க. அடுத்த ஒரு மீன். அப்படியே இந்த அண்ணன் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, தூண்டில் மாட்டினோன்னே அது உள்ளே போட்டு ஆட்டுறாங்க. ஆட்டுறப்ப திடீர்னு மீன் தட்டிக்குது. ஒரு சில நேரத்தில் நல்ல மீன் வாய் உள்ளே மாட்டிருந்துச்சுன்னா தட்ட மாட்டுது. அதோட கையில் எடுத்து அப்படியே தட்டி போடுறாங்க. நம்ம ஊரில் அயில வலை தொழிலுக்கு போயிட்டு வந்த எல்லா போட்டுக்கும் மீன் கிடச்சிச்சா என்னென்னு சரியாக தெரில. ஆனால் இது வரைக்கும் ஒரு போட்டு அயில வலைக்கு போனவங்க, அதாவது மாப்பு வலைன்னு சொல்லுவோம், அந்த வலைக்கு போனவங்களுக்கு இன்னொரு போட்டுக்கு மீன் வந்துட்டுருக்கு. அதாவது அந்த போட்டு ஒடியாந்துட்டுருக்காங்க. மொத்தம் 2 போட்டு ஒடியாருது. 2 போட்டில் ஒரு போட்டு ஆயிரங்காலி போட்டு, அந்தாண்ட வந்து ஒரு மீன். அண்ணன் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய பெரிய மீனாகவே பிடிச்சிட்டு இருக்காங்க. ஐயோ கீழே விழுந்துருச்சு. இன்னும் கொஞ்ச நேரம் மிஸ் ஆகி தண்ணி விழுந்துருக்கும். இப்போ ஆயிரங்காலி போட்டும் ஒரு பக்கம் ஓடியாந்துட்டுருக்காங்க. அவங்களுக்கு ஒரு இன்னைக்கு ஒரு டன் அளவு மீன் இருக்கும். அந்த அளவுக்கு போட்டு ஓடியாந்துட்டுருக்கு. இப்போ அதுக்கும் பக்கத்தில் இன்னொரு போட்டு ஓடியாந்துட்டுருக்கு. கை காமிக்கிறாங்க நம்ம ஃபேன்ஸ். மக்களே, இந்த மாதிரி தூண்டி போட்ட அனுபவம் உங்களுக்கு இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். ப்ரோ நானும் இந்தந்த மீன்லாம் பிடிச்சிருக்கேன் ப்ரோ அப்படின்னு சொல்லுங்கள். சில பேர் கமெண்ட் பண்ணுற நீங்கள் ஏன் ப்ரோ ரீப்ளே பண்ண மாட்டீங்கன்னு கேட்குறீங்க. உண்மையை சொல்ல போனால் எனக்கு வந்து தமிழ் இங்கிலீஷ் அதிகமாக தெரியாது. அதனாலேயே சரியாக ரீப்ளே பண்ண மாட்டேன். மித்தபடி நான் கமெண்ட் பார்ப்பேன், உங்களை லைக்லாம் பண்ணுவேன். எப்பயாவது யாராவது தெரிஞ்சவங்க இருந்தேன்னா அவங்கள்ட்ட கேட்டு அந்த கமெண்டை படிச்சுப்பேன். இப்போ இன்னொரு போட்டு வழியாக இருக்காரு. இவங்களுக்கும் ஒரு 20 பாக்ஸ்க்குள்ளே இருக்கும். அதாவது ஒரு டன் அளவுக்கு மீன் இருக்கும். இப்போ போட்டோன்னே அந்த தண்ணியில் மிதக்கிற தக்கை, அந்த தக்கைன்னு சொல்லுவோம். அதாவது வந்து அந்த சின்ன தெப்பம் மாதிரி வந்து போட்டிருக்காங்க. அந்த தெப்பம் வந்து லைட்டாக டிம்மாகி உள்ளே போய் தண்ணி உள்ளே போய் கிளம்புனுச்சுன்னா மீன் இழுக்குது அப்படின்னு தெரிஞ்சு தான் அந்த ஸ்டிக்கை, அந்த ஸ்டிக்குனா அந்த கம்பு மாதிரி ஸ்டிக்கு மாதிரி பயன்படுத்தி ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. அதை மேலே தூக்குறாங்க, அப்போ மீன் மாட்டிக்குது. இதே மாதிரி தான் ஃபுல்லாகவே பிடிச்சிட்டு இருக்காங்க.
இப்போ வந்ததுலேருந்து, நம்ம வந்ததுலேருந்து ஒரு 10 மீனாவது பிடிச்சிருப்பாங்க. அதுக்கு முன்னாடி ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஒரு 3 கிலோ மீன் கிட்ட பிடிச்சி வச்சுருந்தாங்க. அப்போ கொஞ்சம் மீன் அதிகமாகவே படபடன்னு கிடச்சிட்டே இருந்துச்சு. அதனால் இப்போ வந்து மீன் கம்மியாக கிடைக்கிறனால என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, மைதா மாவு அள்ளி தண்ணியில் கொட்டிகிட்டு இருக்காங்க. கலந்து கலந்து தண்ணி உள்ள கொட்டுறப்ப மீன் நல்லா இழுக்கும் அப்படின்ற மாதிரி மைதா மாவை கலந்து அப்படியே டப்பாவில் வச்சு கலந்து அப்படியே தூக்கி தண்ணியில் போடுறாங்க. டப்பாவில் கலந்து வச்சுருக்காங்களா, அதில் வந்து உள்ளே வந்து ரொட்டி, மைதா மாவு, சக்கை அந்த மாதிரி சின்ன சின்ன இதை வந்து கலந்து ஒவ்வொரு இடத்துல எந்தெந்த இடத்துல போடணுமோ அந்தந்த இடத்துல கரெக்டாக போட்டுட்டு அதுக்கப்புறம் தூண்டில் போட்டால் மீன் கொஞ்சம் நல்லாவே கிடைக்குதுங்க. இது வந்து அவங்க பல நாளாக இந்த தூண்டி தொழில், அதாவது தூண்டி போட்டு மீன் பிடிக்கிறதுக்கு பல நாளாக வந்து அனுபவம் இருந்தால் மட்டும்தான் இந்த மாதிரியான மீனை பிடிக்க முடியும். ஏன்னா இது வந்து தக்கை இழுக்கிறப்ப கரெக்டாக வெட்டி இழுக்கணும். இன்னொன்று என்னென்னா, எந்த இடத்துல மீன் கிடைக்கலையோ இன்னொரு இடம் மாறி மாறி போயிட்டுருப்பாங்க. இப்போ இந்த எங்கள் போட்டில் போட்டுட்ருக்காங்கன்னா, அதுக்கப்புறம் சுற்றி இவ்வளோ போட் இருக்குது. கிட்டத்தட்ட இங்கே நம்ம ஏரியாவில் ஒரு 2 கிலோமீட்டர் தூரத்து வரைக்கும் ஃபுல்லாக எல்லாமே போட்டு தான் இருக்கும். அப்போ போட் இருக்கப்போ ஒவ்வொரு இடத்துல அவங்க வந்து தூண்டில் போட போவாங்க. அப்போ ஒரு இடத்துல மீன் கிடைக்குன்னா அந்த இடத்துல மைதா மாவு போட்டு போட்டு அந்த இடத்துல மீனை பிடிச்சிட்டே இருப்பாங்க.
ஜி பின்னாடி திருப்பி பாருங்க.
மக்களே, ஃபைனலாக போட்டு போட்டு பார்த்தாங்க. அவங்களுக்கும் மீன் கொஞ்சம் தான் கிடச்சிருந்துச்சி. நம்ம தூண்டில் போட்டோம், ஒரே ஒரு மீன் தான் பிடிச்சோம். அவங்களுக்கு இவ்வளோ மீன் பிடிச்சி வச்சுருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 3 கிலோ 4 கிலோ அளவில் இருக்கும், அதிகமாகவே இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ அவங்க வந்து இங்கே மீன் கொத்தலை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இன்னொரு இடத்துக்கு, வேறு ஏதாவது இடத்துக்கு போய் அங்கே மீன் நிறையா கொத்துற இடத்துல தூண்டில் போடுவாங்க.
தண்ணி திரும்பினோன்னா மறுபடியும் வந்துடும்.
இப்போ தண்ணி வந்து வத்தத்துக்கு உழுவுது, அதாவது கடல் பக்கம் தண்ணி உழுவுது. இப்போ தண்ணி வந்து மேற்கு பக்கம் உழுவுறப்ப அவங்க வந்து இங்கே வந்து மறுபடியும் வந்து தூண்டில் போட வந்துடுவாங்க. ஓகே மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம பேஜை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம்.